தாத்தா என்ன நானா ஒரு பையனா சீக்கிரடா சீக்கிரம் எல்லே பல்லே தாறலாம் ர வேகமா நடப்பதே பூமி அப்படிங்கிறது நம்மளைப் பெற்றாலமா ஆரே மூணு பேர் காரைக்கு தொங்குதா அந்த கிக்குங்கடே நான்கு tane நாளை பனோம் பதினானே ஐந்து பேர் காரைக்கு தொங்குது 30 பக்குவ केले தொங்குது 20 இந்த சம்மை வெச்சுக்கறோம் இருந்துச்சுக்கறோம் ஒருத்தங்க ஆனே 14 ஜனவரி 2018 அம்பதேயே வந்தகன் ஆராய்த்துக்கு 22 டிசம்பர் 2022